ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோல உங்களை ஒருத்தவங்க மறக்க முடியாம தவிக்கிறாங்க அப்படின்னா எந்த மாதிரியான அறிகுறிகள் உங்களுக்கு வரும் அதை பத்தி தான் பார்க்க போறோம். நீங்க இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நீங்க விரும்பின ஒருத்தர் ஏதோ ஒரு காரணத்துக்காக உங்களை விட்டு போயிருக்கலாம். அப்படி போயிட்டு அவங்க நமக்கு இந்த லைஃப் வேணாம், நாம வேற லைஃப்குள்ள போகலாம் அப்படின்னு மூவ் ஆன் பண்ண நினைக்கும் போது அவங்களால அப்படி போக முடியாம அவங்க இப்பவும் உங்களை நினைச்சிட்டே இருந்தாங்கன்னா உங்களுக்கு சில அறிகுறிகளை இந்த pirapanjam கொடுக்கும். அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். எப்பவுமே ஒரு குறிப்பிட்ட நபர் நம்மள தீவிரமா நினைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா நமக்கு சில அறிகுறிகள் தோன்றும். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, மனித மனதுல இருந்து தோன்றக்கூடிய வலிமையான எண்ணங்களுக்கு ஆற்றல்கள் அதிகம். அந்த வலிமையான எண்ணங்களுக்கு இன்னொரு மனிதரோட மனசுல ஊடுருவக்கூடிய சக்திகள் இருக்கு. அதனாலதான் ஒரு குறிப்பிட்ட நபர் நம்மள தீவிரமா நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா நமக்கு சில அறிகுறிகள் வருது. இது love பண்றவங்க இல்ல கணவன் மனைவி இவங்களுக்கு மட்டும் இல்ல, உண்மையான அன்பு வச்சிருக்க நட்புணர்வோட பழகுற எல்லாருக்கும் பொருந்தும். முதல் அறிகுறி, உங்களோட கேரக்டர்ல சடனா சேஞ்சஸ் நடக்கும். நேச்சராவே நீங்க ரொம்ப முன்கோபம் இல்லாதவங்களா இருப்பீங்க. ஆனா திடீர்னு ரொம்ப கோவப்படுவீங்க, எதுக்கெடுத்தாலும் எரிஞ்சு விழுவீங்க. உங்களுக்கே தெரியும் இது நம்ம கேரக்டர் இல்லைன்னு. இருந்தாலும் சடனா உங்களுக்கு கோபம் வந்துட்டே இருக்கும். அதுலயும் சில பேர் பாத்தீங்கன்னா ரொம்ப ரிசர்வ்டு டைப்பா இருப்பாங்க. யார்கிட்டயுமே அவ்வளோ சீக்கிரம் பேசவே மாட்டாங்க, ரொம்ப அமைதியா இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க சடனா ரொம்பவே உற்சாகமா மாறிடுவாங்க. எல்லார்கிட்டையும் ஜாலியா பேசுவாங்க, சிரிச்சு பேசுவாங்க. இனம் புரியாத சந்தோஷம் மனசுல ஆர்ப்பரிக்கும். புதிய நண்பர்களை உருவாக்கிப்பாங்க. அதே டைம்ல அதிகமா ஜாலியா உற்சாகமா இருக்கிற நபர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா சடனா டல்லான ஒரு பர்சனா மாறிடுவாங்க. அதிகமா யார் கூடவும் பேச மாட்டாங்க, தனிமையை விரும்புவாங்க. அவங்களுக்கு தனிமையில தான் அதிக சந்தோஷம் கிடைக்கிறதா ஃபீல் பண்ணுவாங்க. மனசுல திடீர்னு கவலை அதிகமாகிற மாதிரி ஃபீல் இருக்கும். சில நேரத்துல கண்கள்ல இருந்து தண்ணீர் வரும். ஆனா என்ன ரீசனே தெரியாது. உங்களை சுத்தி இருக்கவங்க கூட என்னாச்சு சடனா டல்லா மாறிட்ட அப்படின்னு கேட்பாங்க. ஆனா அதுக்கு காரணமே உங்களால சொல்ல முடியாது. இதுக்கு காரணம் எண்ணங்களோட மோதல்கள். நம்மளோட மனசுல தோன்ற இயற்கையான எண்ணங்களும் நம்மளை பத்தி தீவிரமா நினைச்சு சிந்தனை செய்யும் அந்த நபரோட எண்ணமும் நம்மளோட மனசுல மோதும் போது வரக்கூடிய அறிகுறிகள். இது சில நேரத்துல நீங்க ஏதாச்சும் ஒரு வேலைய சின்சியரா பார்த்துட்டு இருப்பீங்க.
அது ஆஃபீஸ் ஒர்க்கா இருக்கலாம், இல்ல குக்கிங்கா இருக்கலாம், ஆன்லைன் ஒர்க், இல்ல கேம் விளையாடுறது அப்படின்னு முக்கியமா ஏதாச்சும் செஞ்சிட்டு இருப்பீங்க. அப்போ உங்களுக்கு சடனா அவங்களோட ஞாபகம் வரும். இந்த மாதிரி symtoms வந்தா அந்த குறிப்பிட்ட நபர் உங்களை ரொம்ப ஆழமா நினைச்சிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். இதுவும் ஒரு டைம் நடந்தா நீங்க அதை பெருசா எடுத்துக்க வேண்டியதில்லை. தொடர்ந்து உங்களுக்கு இது மாதிரி நடந்துகிட்டே இருந்துச்சுன்னா அந்த நபர் உங்களை தொடர்ந்து தீவிரமா நினைச்சிட்டே இருக்காங்கன்னு அர்த்தம். அடுத்த முக்கியமான அறிகுறி கண்கள் துடிக்கிறது, இல்லைன்னா ஒரு மாதிரியான உறுத்தல் கண்ணுல இருந்துட்டே இருக்கும். உங்களுக்கு எந்த ஒரு மெடிக்கல் ரீசனுமே இல்லாம கண்கள் துடிக்குது, இல்ல உறுத்தல் இருக்கு, கண்கள் அடிக்கடி தேய்க்கணும் அப்படிங்கிற ஃபீலிங் இருந்துச்சுன்னா யாரோ ஒரு குறிப்பிட்ட நபர் உங்களை மறக்க முடியாம தவிக்கிறாங்கன்னு புரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரியான அறிகுறிகள் உங்களுக்கு இருக்கான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த அறிகுறி பாத்தீங்கன்னா உங்களோட கவனம் சிதறும். எந்த ஒரு வேலையை நீங்க செஞ்சாலும் அதுல முழு கவனத்தோட உங்களால செயல்படவே முடியாது. யாரோ ஒருத்தவங்க நம்மள டிஸ்டர்ப் பண்ற மாதிரியான ஃபீல் உங்களுக்கு வரும். அடுத்தது வாழ்க்கையில நடந்த பழைய கசப்பான சம்பவங்கள் இல்லைன்னா சந்தோஷமான சம்பவங்கள் இதெல்லாம் நீங்க நினைச்சிட்டே இருப்பீங்க. பிரசன்ட்ல மைண்ட் இருக்கவே இருக்காது. அடிக்கடி பிளாஷ்பேக் போயிட்டு வருவீங்க. முழு கவனத்தை எந்த ஒரு வேலையிலையும் செலுத்த முடியாது. அடுத்த முக்கியமான அறிகுறி, நீங்க என்னதான் அவங்க கூட சண்டை போட்டு பிரிஞ்சிருந்தாலும் அவங்களோட பாசிட்டிவான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு அடிக்கடி தெரிய வரும். வாண்டடா நீங்க கேட்டு தெரிஞ்சுக்க மாட்டீங்க. ஆனா உங்களுக்கு தெரிஞ்சவங்க மூலமா அவங்க பத்தின பாசிட்டிவான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரிய வரும். இதை வச்சு நீங்க தெரிஞ்சுக்கலாம் இப்போ அவங்க உங்களை மறக்க முடியாம ரொம்ப டீப்பா நினைச்சிட்டு இருக்காங்கன்னு. அடுத்தது, நீங்க எங்கேயாச்சும் வெளியில போவீங்க, அப்போ அவங்க பத்திலாம் நினைக்க மாட்டீங்க. அப்போ உங்களுக்கு சடனா இப்போ அவங்க நம்ம கூட இருந்தா நல்லா இருக்கும்ல அப்படின்னு தோணும். நீங்க டிராவல் பண்ணும்போது இல்ல டிரைவ் பண்ணும்போது அவங்க உங்க பக்கத்துல இருக்க மாதிரியே நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. அடுத்தது ஸ்மெல்ல ஃபீல் பண்றது. அவங்க உங்க கூட இருக்கும்போது அவங்க கிட்ட இருந்த பெர்ஃப்யூம் ஸ்மெல் நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. நீங்க சாதாரணமா இருக்கும்போது அவங்களோட பாடி ஸ்மெல்ல நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. உங்களை ஒருத்தவங்க கிராஸ் பண்ணி போகும்போது அவங்களோட பெர்ஃப்யூம் ஸ்மெல் உங்களுக்கு உங்களை விட்டு போனவங்களோட ஞாபகத்தை வர வைக்கும். அடுத்த symtoms என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க ரெண்டு பேருக்கும் காமன் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. உங்க ரெண்டு பேருக்கும் கான்டாக்ட் இல்லைனாலும் நீங்க உங்களோட காமன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுவீங்க, அவங்களும் பேசுவாங்க. இப்படி பேசும்போது அவங்க உங்களை பத்தி கேக்குறது, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களோட பிஸ்னஸா இருக்கட்டும், இல்ல கரண்டா நீங்க ஏதும் ஜாப் போறீங்களா, அப்புறம் உங்க லைஃப் பத்தி கேக்குறது, இந்த மாதிரி உங்களை பத்தி விசாரிக்கிறாங்க அப்படின்னா அவங்க உங்களை பத்தி திங்க் பண்றாங்கன்னு அர்த்தம். அடுத்த அறிகுறி, நீங்க நல்லா தூங்கிட்டு இருப்பீங்க, நல்ல டீப் ஸ்லீப்ல இருப்பீங்க.
சடனா ஒரு 2 மணில இருந்து 4 மணிக்குள்ள அந்த தூக்கத்துல இருந்து முழிப்பு வரும். உங்களுக்கு ஒண்ணுமே புரியாது, அப்படியே பிளாங்கா இருக்கும். அதுக்கப்புறம் நீங்க தூங்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவீங்க. திரும்ப தூங்க ரொம்ப நேரம் ஆகும். இந்த மாதிரி டீப் ஸ்லீப்ல இருந்து உங்களுக்கு ஒரு டிஸ்டர்ப்டு ஸ்லீப் வருதுன்னா கண்டிப்பா உங்களை ஒருத்தவங்க மறக்க முடியாம நினைச்சிட்டு இருக்காங்கன்னு தான் அர்த்தம். காரணம் என்னன்னா, இந்த குறிப்பிட்ட நேரத்துல பிரபஞ்ச சக்தி ரொம்ப அதிகமா இருக்கும். இந்த நேரத்துல எல்லாருமே தூங்கிட்டு இருப்பாங்க. அந்த டைம்ல உங்களை பிரிஞ்சு போனவங்க உங்களை நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவங்களோட எண்ணங்கள் ரொம்ப வேகமா பிரபஞ்சத்துக்கிட்ட போகும். அந்த எண்ணங்களை pirapanjam உங்ககிட்ட கொடுக்கும். அப்போ நீங்க டீப் ஸ்லீப்ல இருந்தாலுமே உங்களை டிஸ்டர்ப் பண்ணி அவங்களோட ஃபீலிங்ஸை உங்ககிட்ட கொண்டு வரும். அதனால என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, நீங்க ரொம்ப சேடா ஃபீல் பண்ணுவீங்க, ரொம்பவும் டிப்ரெஷனா ஃபீல் பண்ணுவீங்க. உங்களுக்கு ஏன் அப்படி நடக்குதுன்னு உங்களுக்கே தெரியாது, ஒரு குழப்பமா இருக்கும். அடுத்த அறிகுறி, உங்களுக்கு உங்க கூட இருந்த ஒன்ன இழந்துட்ட ஃபீல் எப்பவுமே இருக்கும். ஆனா அதுக்கான உண்மையான காரணம் என்னன்னு உங்களுக்கு தெரியாது. ஆனா நீங்க எதையோ இழந்துட்ட மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. அடுத்தது, சில டைம்ல உங்களுக்கு மைண்ட்ல ஒரு சின்ன சந்தோஷம் இருந்துட்டே இருக்கும். அதுக்கான காரணமும் உங்களுக்கு தெரியாது. இது ஏன் நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, அவங்க உங்க கூட மறுபடியும் சேரணும்னு நினைக்கிறாங்க. அதனால அவங்களோட சோகம் உங்களை தாக்க ஆரம்பிக்குது. இதுல ரொம்ப நாள் வருஷ கணக்குல பேசாம இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் இந்த ஃபீல் ரொம்பவே அதிகமா இருக்கும். அடுத்த அறிகுறி கனவு. நாம அவங்கள பத்தி எதுவும் நினைச்சிட்டு இருக்க மாட்டோம். ஆனா அவங்க திடீர்னு ஒரு நாள் கனவுல வருவாங்க. எப்போதுமே நமக்கு கனவு வந்ததுன்னா நம்ம கண்ணை முழிச்ச உடனே பாதி மறந்துடுவோம். காலையில யோசிச்சு பார்த்தாலும் கொஞ்சம் கூட ஞாபகம் இருக்காது. கனவு வந்தது தெரியும், ஆனா அந்த கனவுல என்ன நடந்தது அப்படின்னு மறந்துடுவோம். ஆனா இந்த கனவு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா உங்களால மறக்கவே முடியாது. உண்மையாவே நடந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி ஒரு கனவு உங்களுக்கு வந்துச்சுன்னா கண்டிப்பா அவங்க உங்களை மறக்க முடியாம தவிக்கிறாங்கன்னு அர்த்தம். அடுத்த அறிகுறி, நீங்க ரொம்ப ஹாப்பியா இருப்பீங்க, ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியா பேசிட்டு இருப்பீங்க. அப்போ சடனா உங்களுக்கு அவங்களோட ஞாபகம் வரும். அப்ப மனசுல ஒரு பெயின் இருக்கும். நீங்க ஜாலியா சிரிச்சு பேசிட்டு இருப்பீங்க. சடனா உங்களுக்கு அந்த பெயினை ஃபீல் பண்ண முடியும். நீங்க நினைப்பீங்க, என்னடா நாம எதையும் யோசிக்கல, ஜாலியா பேசிட்டு இருந்தோம், திடீர்னு நாம ஏன் இப்படி ஃபீல் பண்றோம்னு நினைப்பீங்க. அந்த ஃபீல் உங்களுக்குள்ள வந்த அப்புறம் நீங்க யார்கிட்டயுமே சரியா பேச மாட்டீங்க. உங்களால எதுலயும் கான்சென்ட்ரேஷன் பண்ண முடியாது. உங்களுக்கு பிடிச்ச ஃபுட் உங்க கண்ணு முன்னாடி இருந்தா கூட உங்களால சாப்பிட முடியாது. யாராச்சும் உங்ககிட்ட வந்து பேசினாலும் உங்களால பேச முடியாது. என்னை தனியா விடுங்க, நான் தனியா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவீங்க.
இந்த மாதிரி symtoms இருந்துச்சுன்னா நீங்க தெரிஞ்சுக்கோங்க அவங்க உங்களை பத்தி திங்க் பண்றாங்கன்னு. இப்போ நான் சொன்ன அறிகுறிகள்ல ஏதாச்சும் ஒரு சில அறிகுறிகள் உங்களுக்கு வந்துச்சுனாவே இப்பவும் உங்களை விட்டு பிரிஞ்சு போனவங்க உங்களை மறக்க முடியாம தவிக்கிறாங்கன்னு தான் அர்த்தம். இந்த அறிகுறிகளை வச்சு அவங்க திரும்பவும் உங்க கூட வந்து சேர்ந்துடுவாங்கன்னு நம்புங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye friends.